ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா எங்கள் அம்மா வீட்டிலேருந்து என்னோடய மாமியார் வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், பார்க்காதவங்க கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள். எங்கள் ஊருக்கு நான் போயிருந்தேன். எங்கள் ஊர் வந்து Thanjavur. அங்கேருந்து தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். பாருங்கள், மாமாவை போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு அப்புறம் கொஞ்சுவா. அதுதான் அவளோட இப்போ ஹேபிட்டாக இருக்குது, நியூ ஹேபிட்டாக இருக்குது. அடிப்பாங்க, அப்புறம் கொஞ்சிருவாங்க, கட்டி பிடிப்பாங்க, இதெல்லாம் செய்வாங்க. தட்டி கொடுக்குறா பாருங்கள். அன்னைக்கு எல்லாமே பேக் பண்ணி வச்சுட்டேன். மறுநாள் வந்து சென்னை கிளம்புற பிளான் இருந்துச்சு. ஸோ வந்து எல்லாமே பேக் பண்ணி வச்சாச்சு. பாருங்கள், ஹக்கி பண்ணி தட்டி கொடுக்குறாங்க அழகாக க்யூட்டாக. அடிச்சிட்டா அவங்களுக்கு வந்து முத்தம் கொடுத்துடணும், கொஞ்சிடணும், அதெல்லாமே அவங்க வச்சிட்ருக்காங்க ஹேபிட்டாக. ஸோ மறுநாள் வந்து எங்கள் ஊருக்கு, அதாவது என்னோடய மாமியார் வீட்டுக்கு போயாச்சு. அங்கேருந்து வந்து என் மாமியார் ஒர்க் பண்ணுற இடத்துலேருந்து பறவை சரணாலயம் பக்கத்தில் இருக்குது. ஸோ நாங்கள் அங்கே போன போது நவப்பழம் மரம் இருந்துச்சு. இது மாதிரி நான் சின்ன பிள்ளையில தான் அந்த மாதிரி நான் கையில் எடுத்து சாப்பிட்ருக்கேன். ஸோ அங்கே அந்த மரம், இது வந்து நாட்டு நவப்பழம் மாதிரி, ஹைப்ரிட் கிடையாது. சூப்பராக இருந்துச்சு. அங்கேயே எல்லாம் எடுத்து வாஷ் பண்ணி சாப்பிட்டோம். இந்த இடம் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த ஏரியா பேர் வந்து வடுவூர். வடுவூர் இது என்னோடய மாமியார் ஒர்க் பண்ணுற இடம். ஸோ அதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது இது. ஸோ எங்கள் அண்ணன் கண்ணாடியெல்லாம் போட்டு பயங்கரமாக சீன் காமிச்சான், வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு. இங்கேயும் ஒரு நவாப்பழம் மரம் நிறைய இருந்துச்சு அந்த இடத்துல. 3-4 மரம் இருந்துச்சு. அப்படியே இடையில இடையில குட்டி குட்டியாக அந்த குழந்தைங்க விளாட்றதுக்கான ஸ்லைடு இதெல்லாம் இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் விளாட வச்சுட்டு நாங்கள் அப்படியே நடந்துகிட்டே இருந்தோம். பட்டும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க அந்த இடத்துல. அவளுக்கு நவாப்பழம் கொடுத்தேன். அவள் டேஸ்ட் பண்ணும்போது அவள் ரியாக்ஷன் பாருங்கள், அவளுக்கு அது பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அப்படி தான் ஃபேஸ் ரியாக்ஷன் இருந்துச்சு. நான் நல்லா சாப்பிட்டேன், வாஷ் பண்ணிவிட்டு நான் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. அங்கேயும் வந்துட்டு அது நான் எதனால் எங்கள் அண்ணனும் அம்மாவும் வந்திருந்தாங்க அன்னைக்கு வடுவூருக்கு. எதனாலன்னா நாங்கள் அன்னைக்கு நைட்டு சென்னை கிளம்புறதுனால அவங்க வந்து பாப்பாவை பார்த்துட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கு, என்னோடய மாமியார் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் கொஞ்ச நேரம் இங்கே போயிட்டு வெளியில் வரலான்றதுக்காக அந்த பறவை சரணாலயம் வந்துட்டோம். அங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அப்படியே வீட்டுக்கு போயிட்டோம். கொஞ்சம் கொஞ்சம் பாப்பாவை அப்படியே விளையாட வச்சுட்டு நாங்கள் அப்படியே மெதுவாக நடந்து போனோம். கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும் போல். உள்ளே வந்து ஒரு டவர் மாதிரி வச்சுருக்காங்க. அங்கேருந்து ஃபுல்லாக வந்து பேர்ட்ஸை பார்க்கலாம். நிறைய பேர்ட்ஸ் இருந்துச்சு. ஆனால் வந்து அந்தளவுக்கு பார்க்க முடியல. தூரத்துலேருந்து நான் கேப்சர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த இடம்.
பட்டு நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அன்றைக்கி ஃபுல்லாக ஒரே ஓட்டம் தான். அவங்க பயங்கர டயர்டாயிட்டாங்க, அந்தளவுக்கு ஓடி இருக்காவ. ஸ்லிப்பரை வேற போட்டு விட்டோமா, அவள் இஷ்டத்துக்கு எங்கே ஓடணுமோ அவள் பாட்டுக்கு ஓடிட்டே இருந்தா. அந்த மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணாவ. நான் மேரேஜ் ஆகி 2.5 இயர்ஸ் ஆக போகுது. இதான் ஃபஸ்ட் டைம். அதை இவ்வளவுக்கும் பார்த்தா எங்களுக்கு ரொம்ப பக்கம் தான் இந்த சரணாலயம். ஆனால் நாங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். இந்த மாதிரி முன்னாடி இந்த டைல்ஸ் எல்லாம் ஒட்டினது கிடையாதான். இப்போ தான் என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இதெல்லாம் இப்போ தான் மெயின்டைன் பண்ணுறாங்க, இப்போ நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு, நீட்டாக இருந்தது. மழையெல்லாம் பேஞ்சதுனால கொஞ்சம் சகதியாக இருந்துச்சு நடக்கிற பாதையில் கொஞ்சம். மற்றபடி பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. இது ஆக்சுவலாக ஒரு ஏரி தான். அந்த ஏரியில் ஃபுல்லாக பேர்ட்ஸ் தான். அவ்வளவு தூரத்தில் தான் தெரியும் எனக்கு. அந்தளவுக்கு நான் ஜூம் பண்ணாமல் விட்டுட்டேன். இங்கே இன்னும் ஒர்க் நடந்துகிட்ருக்கு, டைல்ஸ் எல்லாம் ஒட்டுவாங்க போல். நாங்கள் அந்த டவர் பக்கத்தில் நடந்து வந்துட்டு இருந்தோம். அந்த திட்டு மேலேயே நடந்து வந்தோம் அப்படியே. அந்த டவர் ஏதோ இருக்குது பாருங்கள், இதில் தான் மேலே ஏறி போய் ஏதோ வெள்ளை வெள்ளையாக தெரியறதுலாம் பேர்ட்ஸ் தான். தூரத்தில் நிறைய தெரிஞ்சுது. இந்த டவரில் ஏறி நின்று நம்ம ஃபைனாக்குலர் அந்த மாதிரி வச்சு பார்த்தோன்னா நல்லா தெரியும். காலில் வேற அந்த மண் ஒட்டிகிட்டே இருந்துச்சு. அதனால் இருக்கிற கல்லெல்லாம் நாங்கள் தேய்ச்சிட்டே நடந்துகிட்டே இருந்தோம். நானும் என் ஹஸ்பண்டும் மேலே வந்துட்டோம். அண்ணனும் பாப்பாவும் கீழே இருந்தாங்க. வாங்கன்னு சொன்னோன்னா அவளுக்கு ஒரே சிரிப்பு. அப்புறம் அண்ணன் தூக்கிட்டு வந்துட்டான். தெரியுதா பாருங்கள். நான் ஓரளவுக்கு தான் ஜூம் பண்ணேன், நல்லா பண்ணாமல் விட்டுட்டேன். ஆனால் அவ்வளோ பேர்ட்ஸ் இருந்துச்சு, சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே. அந்த ஒரு ஒரு முட்டு மாதிரி இருக்க இடத்துலையுமே அவ்வளோ பேர்ட்ஸ் இருந்துச்சு. அவள் சும்மா ஒன்று ஒன்று பறந்து போகிறத கை காமிச்சிட்டு இருந்தா. அவளும் நல்லா என்ஜாய் பண்ணா அந்த இடத்துல. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அங்கே. அவ்வளோ அமைதியாக அந்த மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நாங்கள் அப்படியே பார்த்துட்டு ரிட்டன் போகும்போது அந்த ஏரி ஓரத்தில் வந்து ஒரு பூ இருந்துச்சு. அது தாமரை பூன்னு நான் நினச்சேன். ஆனால் அது கலரே பர்பிள் கலரில் இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட்டை கேட்டேன் பறிச்சுதான்னு சொல்லிட்டு, அவங்க எனக்காக பறித்து கொடுத்தாங்க. அந்த இடத்துல தண்ணி இல்லை, ஆனால் வந்து ஃபுல்லாக சேறு தான். என் ஹஸ்பண்ட் பேண்டெல்லாம் சேராயிடுச்சு நடந்து போகிறதுக்குள்ளேயே. அந்தளவுக்கு ஈரப்பதம், மழை பெஞ்சதுனால ரொம்ப ஈரமாக இருந்துச்சு. அந்த பூ பறிக்க போகும்போது அந்த பூவே அப்படியே வேரோட பிச்சுட்டு வந்துச்சு. அந்த மாதிரி ஒரு செடி போல் ரொம்ப குள்ளம் குள்ளமாக இருந்துச்சு. அவங்க பூவை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த பூ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது பேர்லாம் தெரியல, ஆனால் சங்கு பூ மாதிரி இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஆனால் ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்க. என்கிட்ட பறிச்சுட்டு வந்து கொடுத்ததை நான் பத்திரமா வச்சுட்டேன். ஆனால் கொஞ்சம் நேரத்துலேயே அது சீக்கிரம் வதங்கிடுச்சு. ஆத்தியாட்ட ஒன்று கொடுத்தாங்க, அவள் அப்படியே பிச்சு பிச்சு எடுத்து போட்டா. சரி, இதுக்காக தான் கஷ்டப்பட்டு பறிச்சுட்டு வந்தாங்களான்ற மாதிரி இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் எனக்கும் பாப்பாவுக்கும் 2 பேருக்கும் கொடுத்தாங்க.
ஆத்யா வந்து இப்போல்லாம் ஒரு ஒரு வேர்ட் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பூன்றதும் சொல்லுவாங்க, பௌபௌ டாகிக்கு பௌபௌ சொல்லுவாங்க. இப்போ கவு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் ஊர்லேருந்து சென்னை வந்துட்டோமா, அங்கே எல்லோரும் கூட இருந்துட்டு இங்கே வந்து நாங்கள் தனியாக இருக்கதை அவள் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுறா. அது பாருங்கள், பூவெல்லாம் பிச்சு போட்டா. எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் குண்டாக தான் இருப்பாங்க. அவங்களையும் ஓட சொல்லி ரெண்டு பேருக்கும் போட்டி வைக்கலான்னு சும்மா விளாண்டுட்டு இருந்தோம். அதில் ஆதியா போய் விழுந்தான். திரும்பியும் அவள் விடவே இல்லை. அதான் சொன்னேன் இல்லையா, ஓடிக்கிட்டே தான் இருந்தா. கண்ட்ரோலே பண்ண முடியல எங்களால். சரி ஜாலியாக இருக்கட்டும் அப்படின்ட்டோம். எங்கள் அம்மா கிட்ட நான் சொன்னேன், ரெண்டு பேரில் யார் ஃபஸ்ட்டு போகிறீங்க அப்படின்னோடனே அப்பையும் ஆதியா தான் ஃபஸ்ட்டு போனா. அது பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அப்புறம் அவங்க டேடா அந்த மேலே நடந்து போகிறாங்கன்னு சொல்லிட்டு இவ நார்மலாக நடந்துட்டு இருந்தவ அவங்க டேடாவும் நடக்கிறாங்கன்னா அது மேலே நடக்க ஆரம்பிச்சிட்டா. அவங்க பின்னாடியே போகிறா பாருங்க, அவங்க எப்படி நடக்கிறாங்களோ அது பின்னாடி. அப்புறம் இவங்க இறங்கிட்டாங்க, ஆனால் அவங்க விடலை, அவள் அதுலேயே தான் நடந்துட்டு இருந்தா. அதுக்குள்ளே டைவர்ஷன் ஆகிட்டாங்க ஒரு இதை பிச்சு. அப்புறம் இது யாருக்கெல்லாம் தெரியும்னு சொல்லுங்கள். நான் ஸ்கூல் படிக்கும்போது இது விளாண்டுருக்கேன். இந்த மரம் பேர் பூ பேர்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நெகம் ஒட்டி விளாடுவோம். நான் ஸ்கூலில் விளாண்டது இது. அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறேன். சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஒரு இதெல்லாம் பிச்சு ஒட்டினா அழகாக நெகம் மாதிரி வந்துடுச்சு. ஜாலியாக இருந்துச்சு அது பண்ணும்போது. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடணும். அது குட்டி குட்டி ஆசையாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு வேணுமா சைல்டிஷாக இருக்கும், ஆனால் நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் சின்னதாக கிடைக்கும் இல்லையா? இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக நம்ம ஆசையை நிறைவேற்றிக்கணும். நான் அந்த மாதிரி ஒட்டிட்டு காமிச்சிட்டு இருந்தேன். நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. இது மாதிரி சின்ன பிள்ளையில விளாண்டது, அதுக்கப்புறம் இப்போ தான் பண்ணுறேன். பாருங்கள், இப்படி தான் இருந்துச்சு அது. ஏதோ நெயில் பாலிஷ் டிஃப்ரெண்ட்டாக நெயில் எக்ஸ்டென்ஷன் வச்ச மாதிரி இருக்குது பார்க்க. அவ்வளோதான், ஜாலியாக விளாண்டுட்டு அப்படியே இந்த இதுலேயுமே நாங்கள் பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஆதியாவும் உத்து பார்த்தா அவளுக்கு ஆனால் தெரிஞ்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். அவள் ரியாக்ட் பண்ணா. நாங்கள் எல்லாருமே பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு எங்கள் அம்மாவும் அண்ணனும் கிளம்பிட்டாங்க. ஈவினிங், இது ஆஃப்டர்நூன் டைம். வீட்டுக்கு வந்து லஞ்ச் முடிச்சுட்டு ஈவினிங் போல் எங்கள் வீட்டுக்கு, என்னோடய அம்மா வீட்டுக்கு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. நாங்கள் அங்கே கொஞ்ச நேரம் ஸ்டே பண்ணிவிட்டு என்னோடய மாமியார் வீட்டில் இருந்துட்டு நைட்டு சென்னைக்கு கிளம்பிட்டோம். இதான் அன்றைக்கி நடந்தது. இங்கே வந்து அந்த பறவை சரணாலயத்தில் வந்து இந்த ஏதோ குட்டியாக வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட் நான் வீடியோ எடுக்கும்போது தண்ணியும் ஊற்றலை. நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு அங்கே ஒர்க் பண்ணுறவங்க தண்ணியை திறந்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் தண்ணி திறந்து விட்டாங்க. அதை கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தோம். ஆதியாவும் பார்த்துட்டு இருந்தா அதை. அவள் அது உள்ளே இறங்கி போகிறதுக்கு ட்ரை பண்ணா, கண்ட்ரோல் பண்ணி பிடிச்சி வச்சுட்டோம். அன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அம்மாவையும் அண்ணனையும் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு அப்படியே சென்னைக்கு கிளம்பியாச்சு.
ஊருக்கு போயிட்டு ஜாலியாக நல்லா என்ஜாய் பண்ணோம். இப்போ இங்கே வந்து இது இருக்கிறது தான், தனியாக இருக்கிறது ரொம்ப மிஸ் பண்ணுறோம். பாருங்கள், மாமாவை கொஞ்சிட்டே இருக்கா. அவளும் எல்லாருமே மிஸ் பண்ணுவாள். மேபி இப்போ அவளுக்கு தெரியாது, ஃப்யூச்சர்லலாம் கண்டிப்பாக விடவே மாட்டா. எப்படியோ என்ஜாய் பண்ணிட்டு சென்னை கிளம்பி வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, எங்கள் ஊர் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.